அரிசி உப்புமா செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு பச்சரிசி சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. வறுத்து ஆற வச்சு அரைச்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துன்னு கடலை பருப்பு சேர்த்துக்குங்க. கடலை பருப்பு சேர்த்துங்க. வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துங்க. வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. நல்லா எண்ணெயிலே வதக்கிங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. வெங்காயம் வதங்கினா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. தண்ணி நம்ம கொதி வந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துடுச்சு. இப்போ இதுலேயே நம்ம நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். ரொம்பவே சிம்பிளான ஈஸியான அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.